அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹெல்த்தியான பொசு பொசுன்னு பஞ்சு போன்ற உளுந்த வடை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மெது வடை அல்லது உளுந்த வடை வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாக பஞ்சு போலையும் இருக்கிற மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாக வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதற்கு நம்ம உளுந்தும் அரிசியும் கலந்து ஊற வச்சுக்க போகிறோம். அதுக்கு அளவு என்னென்னா, ஒரு டம்ளர், அதாவது 200 கிராம் டம்ளரில் ஒரு டம்ளர், 200 மில்லி டம்ளரில் ஒரு டம்ளர் நான் உளுந்து எடுத்துருக்கிறேன். அதற்கு பாதி அரை டம்ளர் வந்து அரிசி எடுத்துக்கோங்க. அரிசி வந்து நம்ம இட்லி அரிசி எடுத்துக்கலாம். ரெண்டுத்தையும் குறைஞ்சது இந்த இட்லி அரிசியை வந்து அரிசியை முதல்ல ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த உளுந்தை 2 மணி நேரம் ஊற வச்சா போதும். ரெண்டுத்தையும் தனித்தனியாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்றா கலந்து கிரைண்டரில் போட்டு அந்த ஒரு கிளாஸ் தண்ணி அளவு தெளித்து நல்லா இது போல் நைஸாக ஆட்டி எடுத்துக்கலாம். அளவுகள் திரும்பவும் சொல்கிறேன். ஒரு கிளாஸ் உளுந்துக்கு அரை கிளாஸ் அரிசி, இட்லி புழுங்கல் அரிசி சேர்த்துக்கிறேன். அதற்கு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி. இந்த பதத்துக்கு நீங்கள் கெட்டியாக ஆட்டி எடுத்துக்கணும். தண்ணி சும்மா தெளித்து தெளித்து தான் ஆட்டணும், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. இப்போ இந்த வடை மாவுக்கு தேவையான அளவு உப்பும் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு முக்கியமான ஸ்டெப் இருக்குது. அதுதான் இந்த உளுந்த வடையை பஞ்சு மாதிரி வர வைக்கும். அதுக்கு நம்ம என்ன செய்யணுன்னா, நல்லா இதை முட்டையை அடிக்கிற மாதிரி நல்லா கையாட்டியே நல்லா அடிச்சுக்கணும். இது போல் நல்லா மாவை அடித்து எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த உளுந்த வடை அமுங்கிடாமல் நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக வரும். இதுதான் சீக்ரெட்டு. உப்பும் பெருங்காயத்தூளும் சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. உங்களால் எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் நல்லா பஞ்சு மாதிரி மாவை அப்படி அடித்து எடுத்துக்கோங்க. கையை விட்டு அதை பெரட்டி எடுக்கணும் மாவை. இப்போ நல்லா பஞ்சு மாதிரி வந்துருச்சு மாவு. இதுக்கு ஒரு 25 சின்ன வெங்காயம் முறித்து வச்சுருக்கிறேன். அதை வந்து இந்த வாழைக்காய் சீவுற கட்டையில் சீவினிங்கன்னா நல்லா மெலிசாக வந்துடும். இது போல் சீவி எடுத்துக்கலாம். அதற்கப்புறம் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, இதை நீல வாக்குலையும் குறுக்கையும் கட் பண்ணி பொடியாக நறுக்கிக்கலாம். ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் பொடியாக நறுக்கிக்கோங்க. ஒரு 2லிருந்து 3 பச்சை மிளகாய் உங்கள் காரத்திற்கு ஏற்ற மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக முட்டைக்கோஸ் நான் நறுக்கி சேர்த்துருக்கேன். முட்டைக்கோஸ் நீங்கள் இந்த உளுந்த வடையில் சேர்த்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முட்டைக்கோஸ்க்கு பதிலாக நீங்கள் கீரை கூட சேர்த்துக்கலாம்.
உளுந்த வடைனாலே ஹெல்த்தி தான். அது கூட கீரை காய்கறிகள் சேர்க்கும்பொழுது இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். இன்றைக்கி என்கிட்ட மிளகு இல்லாததுனால சேர்க்கலை. அவசியம் மிளகு இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ பொடியாக நறுக்குன இஞ்சியையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ரொம்ப போட்டு பிசையாமல் லைட்டாக அந்த பஞ்சு மாதிரி மாவு அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இது போயிடாமல் லேசாக பெரட்டி விட்டு அது ஃபுல்லுத்தையும் கலந்துக்கலாம். இப்போ ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் இது போல் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வடை மாவை தட்டுறதுக்கு முன்னாடி தண்ணியை நல்லா கையை வந்து தண்ணியில் நனைச்சிக்கணும். ரொம்ப சிம்பிளாக உருட்டி நம்ம தட்டி போட்டோம்னாலே ஷேப் வந்துடும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன துளி மாவை எடுத்து போட்டு பாருங்கள் எண்ணெய் காஞ்சிருச்சான்னு. நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ உங்களுக்கு எவ்வளோ பெருசுக்கு உளுந்த வடை வேணுமோ அந்த அளவுக்கு மாவை எடுத்துகிட்டு அதை இப்படி நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு லேசாக அமுக்கி நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நீங்கள் பயப்படாமல் விடலாம். எண்ணெய் பட்டுடுமோ, கை பட்டுடுமோ, சுட்டுடுமோன்னு பயப்பட தேவையில்லை. நீங்கள் தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாவை எடுத்து உருட்டி நடுவில் ஒரு ஹோல் போட்டு நீங்கள் அழகாக கையில் விடலாம். இல்லை எனக்கு பயமாக இருக்குன்னா வாழை இலையோ பிளாஸ்டிக் பேப்பரோ வச்சு நீங்கள் போட்டு எடுக்கலாம். என்னை கேட்டால் அந்த மாதிரி நீங்கள் போடுறது தான் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும், ஷேப் ஒழுங்காக வருமானு. இந்த மாதிரி கையில் போட்டிங்கன்னா டக் டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிளாக நமக்கு எண்ணெய் குடிக்காமல், ஃப்ளாட் ஆகாமல், கிறிஸ்பியாகவும் அதே சமயத்தில் உள்ளே சாஃப்டாகவும் ஒரு அருமையான உளுந்த வடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஹெல்த்தியானது, சளிக்கெலாம் ரொம்ப நல்லது. இந்த மழை நேரத்தில் குழந்தைங்க சளி பிடிச்சிருக்கும், உளுந்தங்கஞ்சி, உளுந்தங்களி, அதே மாதிரி உளுந்த வடை அப்பப்போ செஞ்சு கொடுங்க. இது வந்து வயசுக்கு வந்த பெண்களுக்குமே நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செஞ்சு கொடுக்கலாம். இது இவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு இல்லை, எல்லோருக்குமே ரொம்பவே ஏற்றது. அதிகமான புரதச்சத்து, இரும்புச்சத்து, நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய இந்த உளுந்த வடையை வீட்டிலேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதில் இன்னொரு வகை இருக்குது, இனிப்பு வடை. அது எப்படி செய்யறதுன்னு சொல்லி வீடியோ போடுறேன். அது இதே மெத்தடு தான். நீங்கள் மாவு ஆட்டும் பொழுது லேசாக உப்பு அதிகமாக போடாமல் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இனிப்பு சேர்த்து ஆட்டணும். சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்து ஆட்டலாம். பெரும்பாலும் சர்க்கரை சேர்த்து ஆட்டினா தான் நீங்கள் ரொம்ப வடை கருகாமல் வரும். சர்க்கரையை சேர்த்து ஆட்டிட்டு இதை அப்படியே இனிப்பு பலகாரமாக சுட்டு எடுக்க வேண்டிதான். கல்யாணமாகி மாப்பிள்ளை விருந்தில் கட்டாயம் இருக்கும் இந்த இனிப்பு உளுந்த வடை எங்கள் ஊர் சைடு. அதுவும் ரொம்பவே சத்தானது, குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த உளுந்த வடை ஒரு 2 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா லேசாக அடியில் கரண்டியை கொடுத்து பரட்டி விடுங்க. ரெண்டு பக்கமும் இப்படி கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு அதை எடுத்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் அருமையாக நமக்கு உளுந்த வடை வந்திருக்கு.
முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கிரைண்டரில் ஆட்டுங்க. அப்போ தான் மாவு நிறைய காணும். நீங்கள் மிக்சியில் அரைக்கும் பொழுது மாவு கம்மியாக வரும். அதே போல் உளுந்து மட்டும் நிறைய போட்டுட்டு கொஞ்சமாக அரிசி போட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சமாக தான் வரும். நிறைய உளுந்து சேர்த்துருப்பீங்க, ஆனால் வடை பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வரும். நான் இப்போ சேர்த்த அளவுகளில் ஒரு 35 வடைக்கிட்ட வந்துச்சு. நீங்கள் போடுற சைஸை பொறுத்து இருக்குது வடையோட எண்ணிக்கையும். ஒரு 10 பேர் 2 வடை 3 வடை சாப்பிட்ற அளவுக்கு வந்துச்சு. அந்தளவு சுட சுட காலியானதுனால நான் ரொம்ப அக்யூரேட்டாக எண்ணலை, ஆனால் ஒரு 10 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வந்துச்சு. என்ன மக்களே, நான் சொல்லியிருக்கிறது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், தெளிவாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் அவசியம் பதிவிடுங்க. உங்களுடைய சப்போர்ட்டு தான் மேலும் மேலும் இது போல் வீடியோ போடுறதுக்கு ஊக்குவிப்பாக இருக்கும். அதனால் Suvaiyum Nalamum Arivom வலையொலியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் ஒரு சத்தான உணவோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.